நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சந்தானத்துடைய திரைப்படத்தில் வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து ஃப்ளாப் ஆயிருக்கு, எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து ஹிட்டுமே அடிச்சிருக்குதுங்க. காமெடி ரீதியில் வந்து அவர் கலக்கலான ஒரு வரவேற்பு பெற்ற நிலையில் வந்து நடிகர் மத்தியில் வந்து அவர் பிரபலமாகும் போது 2-3 திரைப்படங்கள் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் கிடைச்சாலுமே வந்து சில பல திரைப்படங்களை வந்து கலவையான விமர்சனமும் தற்போதைக்கு லாஸ்ட்டாக வெளியாக இருந்த DD Next Level திரைப்படம் வந்து மிக்ஸ்டு விமர்சனம் மூலம் வந்து ஒரு ஃபெயிலியர் திரைப்படமாக தாங்க வசூல் அமைஞ்சப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் வந்து மிகவும் வந்து பிரபலமான ஒரு காமெடி நடிகருடைய நடிகர்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்தானம் தாங்க. தற்போதைக்கு வந்து அவர் வந்து ஒரு நடிகராக வந்து உருவெடுத்திருக்காருங்க. இவருடைய நடிப்பில் வந்து கிட்டத்தட்ட கடந்த வாரம் வெளிவந்திருந்த DD Next Level திரைப்படம் வந்து இயக்குனர் எஸ் பிரேம் ஆனந்த் இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்து நடிகர் ஆர்யா வந்து இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருந்தார். ஆர்யா அவர்கள் வந்து சந்தானத்தோட க்ளோஸ் ஃப்ரெண்டும் கூடன்னு சொல்லாங்க. கீர்த்திகா ராவாரி இவங்களுடைய கதாநாயகன் நடிப்பும் வந்து நல்ல ரீதியில் ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்குங்க. கௌதம் மேனன், மொட்டை ராஜேந்திரன், யாசிகா ஆனந்த், நிழல்கள் ரவி என பல நட்சத்திரங்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து இணைஞ்சு நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. ரசிகர்களாக வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வெளிவந்த இந்த படத்துக்கு வந்து கடுமையான விமர்சனங்கள் வந்து வெளியான முதல் நாள்ல இருந்தே கிடைக்கப்பட்டு தாங்க இருந்து வசூலில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து விமர்சன ரீதியாகவும் சரி தான், வசூல் ரீதியிலும் பெரிய லெவலுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே பெறதில்லைன்னு சொல்லணும். DD Next Level திரைப்படம் வந்து திரைப்படத்துக்கு வந்து வசூல் விவரம் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு 19 கோடி வரைக்கும் தாங்க வசூல் சாதனை புரிஞ்சிருக்குது. கடந்த மாதம் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி வெளியான அந்த திரைப்படம் வந்து 12 நாள் கிட்டத்தட்ட 2 வாரம் 14 நாள் கழித்து பார்த்தீங்கன்னாலே கிட்டத்தட்ட உங்களுக்கு 19 கோடி வரைக்கும் தாங்க பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க படக்குழுவினர் வந்து. இந்த திரைப்படத்துக்கு வர இசையமைப்பாளராக வந்து ஆஃப்ரோ வந்து இசையமைப்பாளராக அமைஞ்சிருப்பாங்க. இந்த படத்தோடைய நீங்கள் விமர்சனம் ரீதியாக நீங்கள் பார்க்கும்போது இந்த திரைப்படம் வந்து காமெடி ரீதியில் பார்க்கும்போது ஒரு சில பல காமெடிகள், ஒரு 2 or 3 காமெடிகள் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து ரசிகர் மத்தியில் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. கதைத்தளம்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கதைத்தளமும் இல்லாமல் அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் விமர்சனத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. பழைய சாங்கை எடுத்து போட்டு நிறைய படத்தில் வந்து தற்போதைக்கு ட்ரெண்டாகி கொண்டு வராங்க. அதே லெவலில் தாங்க DD next லெவலுமே வந்து உங்களுக்கு தெரியும். கண்மணி அன்போடு காதலன் அப்படின்னு சொல்கிற பாட்டு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே வந்து மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தில் வந்திருக்கு. அந்த திரைப்படத்தோட கான்செப்டை மையமாக வச்சு தான் அந்த திரைப்படத்தில் வந்து அவங்க வடிவமைச்சிருப்பாங்க. அந்த சீனு அப்படி 2-3 சீன்கள் மட்டும்தாங்க உங்களுக்கு நல்ல ரீதியில் வந்து சிரிப்பை உண்டாக்கிருமே தவிர வேறு பெரிய லெவலுக்கு இந்த திரைப்படத்தில் ஒன்றுமே இல்லைன்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து வசூல் ரீதியாக வந்து 19 கோடி ரூபா பெற்று தந்தனால வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு ஃபெயிலியர் திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து 2 மணி நேரம் 13 நிமிடம் இந்த திரைப்படோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. சிறிய படமாக இருந்தாலுமே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து பெரிய ஒரு போராக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா சந்தானத்தோடைய அப்கமிங் மூவியாக வந்து மாப்பிள்ளை விநாயகர்னு சொல்கிற திரைப்படம் வந்து இந்த ஆண்டு வந்து படப்பிடிப்புகளை ஸ்டார்ட் பண்ணிட்டு வெளியாகப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீராம் பத்மநாபன் இவருடைய இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து உருவாகி இருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து STR கூட வந்து அவருடைய 49வது திரைப்படத்தில் வந்து ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் அந்த திரைப்படத்திலும் வந்து சந்தானம் கெஸ்ட் ரோலில் வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஆனந்த் பால்கி இவங்களுடைய இயக்கத்தில் வந்து சர்வர் சுந்தரம் அப்படி சொல்கிற திரைப்படமும் 2026ஆம் ஆண்டு இயக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த 3 திரைப்படமும் தற்போதைக்கு சந்தானத்தோட கைவசம் இருக்கக்கூடிய திரைப்படமாக இருக்குதுங்க.